காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று நாற்பத்தி மூன்று. என்னையும் அருள் நீராட்டி வை அன்னையே. மீனாட்சியை நினைத்ததை அடுத்து இந்த ஸ்தோத்திரத்திலே ரொம்பவும் நெஞ்சை தொடுவதாக உள்ள ஸ்லோகங்களில் ஒன்று அம்பிகையின் கடாட்சத்தை மனமுருகி பிரார்த்திப்பதாக வருகிறது. ஐம்பத்தி ஏழாவது ஸ்லோகம் இது. அம்பாளுடைய கண்களிலிருந்து பொங்குகிற கடாட்ச அமிர்தம் ஆச்சாரியாளிடம் பூர்ணமாக பொலிந்து கொண்டிருந்த போது அவருடைய வாக்கிலிருந்து அமிர்தமாக பொங்கி வந்த ஸ்லோகம் இது. ஆனால் இதில் உன் கடாட்சம் என்னிடம் பொங்கி வந்து தங்கியிருக்கிறது என்காமல் மிகவும் தீனமாக அந்த கடைக்கண் தமக்கு கூட கிட்டணும் என்றே வேண்டுகிறார். தமக்கு கிட்ட வேண்டும் என்று மட்டுமில்லை, தமக்கும் கூட கிட்ட வேண்டும் என்கிறார். ஒரே நைச்சியமாக பக்தியிலும் ஞானத்திலும் காரிய சக்தியிலும் கவிதா பிரதிபையிலும் சிகரமாக இருந்தும் துளி கூட அகம்பாவமே இல்லாத நம் ஆச்சாரியாள். வாஸ்தவத்தில் பகவத் தரிசனத்திலும் பகவத் அனுபவத்திலும் திளைத்து கொண்டிருந்த அநேக மகான்கள், நாயன்மார், ஆழ்வார் போன்றவர்கள் இந்த நாயேனுக்கும் தரிசனம் கிடைக்குமா என்று நிறைய புலம்பி பாடியிருப்பதை பார்க்கிறோம். ஏன் இப்படி இருக்கிறதென்றால், அந்த மாதிரி தரிசனம் கிட்டாத நமக்கு அது கிட்டுவதற்காக எவ்வளவு தாபமாக புலம்பணுமோ அப்படி பண்ண தெரியவில்லை. அதனால் நாம் பாபத்தை கழித்து கொள்வதற்காக தாபத்தோடு புலம்பினாலே அருள் பண்ணுவது என்று வைத்துக் கொண்டிருக்கும் பகவானே, இவாளுக்கு புலம்பவும் தெரியலையே, அதனால் நாமே சொல்லிக் கொடுப்போம் என்று நினைக்கிறான். நன்றாக அவனை அனுபவித்தவர்கள் மூலமே அவன் தன் அருள் வாக்கை வெளிப்படுத்துவான். ஆதலால் அப்படிப்பட்ட அவனை அனுபவிக்கிற மகான்களின் வாக்கு மூலமே நம்மை போன்றவர்கள் புலம்ப வேண்டியதற்கான மாடல் வாக்கை பிறப்பிக்கிறான். இங்கே அப்படித்தான் ஆச்சாரியாளை அம்பாள் பாட வைத்திருக்கிறாள். த்ருஷா திராகீயஸ்யா தரதளித நீலோத்பலருஷா தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாம் அபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந சதே ஹானிரியதா வனே வாஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகரஹ. த்ருசா என்று ஆரம்பிக்கிற வார்த்தை திருஷ்டியை சொல்கிறது. கண்ணால், பார்வையால் என்று இரு அர்த்தமும் எடுத்துக்கொள்ளலாம். அம்பாளின் கண்ணை, பார்வையைத்தான் குறிப்பிடுகிறார். திராகியஸ்யா மற்ற எதையும் விட நீண்டது என்று கம்பேரிட்டிவ் டிகிரியில் சொல்வது திராகியஸ். ஒரு இடத்திலிருந்து கொண்டு மற்ற இடத்திற்கு பரவுவதாக லோகத்தில் உள்ள சகலத்தோடும் கம்பேர் பண்ணினால் அவை எல்லாவற்றையும் விட தீர்க்கமானது அம்பாளின் பார்வை என்கிறார். த்ருஷா திராகியஸ்யா.
என்றால் ரொம்ப ரொம்ப தூரம் சென்று விழக்கூடிய கடாட்சத்தினால் என்று அர்த்தம். நீண்ட கண்களிலிருந்து நீண்ட தூரம் பரவும் கடாட்சம். கண் நீண்டு இருப்பதை உத்தம ஸ்திரீ லட்சணமாக சொல்வார்கள். ஒரு அம்மாக்காரிக்கு குழந்தை எப்போதும் தன் கண் பார்வைக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று இருக்கும். அடிக்கொரு தரம் வந்து வந்து அது தூளியில் இருந்தாலும் வாசலில் இருந்தாலும் கொல்லையில் இருந்தாலும் பார்த்து கொண்டிருப்பாள். அம்பாளுக்கு பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா பிராணிகளும் குழந்தைகள், கை குழந்தைகள்தான். பெரிய பெரிய காரியம் சாதித்தவர்கள், அகட விகடம் செய்கிறவர்கள் எல்லோரும் கூட அவளுக்கு பச்சை குழந்தைகள்தான். ஒரு தாயார்காரி பச்சை குழந்தையை தன் பார்வைக்குள்ளேயே வைத்துக் கொள்வது போல பிரபஞ்சத்தில் உள்ள மிருகங்கள், பட்சிகள், புல், பூண்டு என்ற அத்தனை பச்சை குழந்தைகளையும் தன் பார்வைக்குள் அவள் வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதாவது அவளுடைய திருஷ்டி பிரபஞ்சத்தின் கோடி வரை வியாபித்திருக்கிறது. அந்த கோடி எங்கே இருக்கிறது? பிரபஞ்சத்துக்கு எல்லையே இல்லை. கேலக்சி, நெபுலேட், அதாவது நட்சத்திர கூட்டங்கள், நட்சத்திரமாக கூட ரூபமாக தெரியாத மூட்டங்கள் என்று அது பாட்டுக்கு முடிவே சொல்ல முடியாதபடி இருக்கிறது என்று சயின்டிஸ்டுகள் சொல்கிறார்கள். எல்லையற்ற இந்த பிரபஞ்சம் அம்பாள் பார்வைக்குள் இருக்கிறது என்றால் அந்த பார்வையும் எல்லை இல்லாதது என்றுதான் அர்த்தம். அது ரொம்ப ரொம்ப நீண்டு கொண்டே போய் பிரம்மாண்டத்தின் அத்தனை குழந்தைகள் மேலும் விழுகிறது. திராகியஸ்யா, லோகம் முழுக்க விழுகிறது என்பதால் அது தகுதி பார்க்கவில்லை என்று ஆகிறது. சரி, இது அதனுடைய குண விசேஷம். ரூப விசேஷம், ரூப சம்பத்து எப்படி இருக்கிறது? தர தளித நீலோத்பல ருச்சா. ருச்சி என்றால் நாம் வாய் என்ற இந்திரியத்துக்கான டேஸ்ட் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். சம்ஸ்கிருதத்தில் இந்த அர்த்தம் இருந்தாலும் முக்கியமாக கண் என்ற இந்திரியத்துக்கான ஒளியைத்தான் ருச்சி என்பது குறிக்கிறது. ஹேமாம்புஜ ருச்சி என்று முன்னே நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தில் சொன்னபோதும் அம்பாளுடைய லலாட நேத்திரம் தங்க தாமரையின் பிரகாசத்தோடு கூடினது என்ற அர்த்தத்திலேயே வந்திருக்கிறது. அங்கே தரதளித ஹேமாம்புஜ ருச்சி என்று போட்ட மாதிரியே இங்கே தரதளித நீலோத்பல ருச்சி என்கிறார். அக்னியாக ஜுவலிக்கும் நெற்றிக்கண் ஹேமாம்புஜம், மற்ற இரு கண்களும் நீலோத்பலம். இரண்டு லகாரங்களுடன் நீலோத்பலம் என்கிற போதே மிருதுவாயும் மதுரமாயும் இருக்கிறது. லலிதா என்கிற போதும் இப்படியே இரட்டை லகார விசேஷம் இருக்கிறது. ஒரு நகை செய்கிற போது சின்ன கல், பெரிய கல், பச்சை கல், சிவப்பு கல் என்று பார்த்து பார்த்து பொறுக்கி பொறுக்கி வைத்து இழைப்பது போல வார்த்தைகளை அந்தந்த இடத்துக்கு பொருத்தமாக சப்த விசேஷம், அர்த்த விசேஷம், சப்த விசேஷத்தின் மூலமே அர்த்த விசேஷம் என்று வைத்து இழைப்பதுதான் உத்தம கவி லட்சணம். திருவாரூரில் மூலஸ்தான அம்பாளுக்கு நீலோத்பலாம்பா என்றே பேர்.
தனி சந்நிதியாக அங்கே கமலாம்பாள் விசேஷம். கமலம் தாமரை என்று தெரிந்திருக்கும். நீலோத்பலம் என்பது கருங்குவளை. வெறுமனே உத்பலம் என்றால் குவளை மலர், நீல என்று சேர்த்தால் கருங்குவளை என்று ஆகும். பொதுவாக சம்ஸ்கிருதத்தில் நீலம் என்றால் ப்ளூ, கிருஷ்ண என்றால் கருப்பு என்று பிரிக்காமல் நீலம் என்பதே கருப்பு என்ற அர்த்தத்தில் வரும். இங்கே மாத்திரம் கருங்குவளை என்பது நிஜமாகவே நீல உத்பலமாகத்தான் இருக்கிறது. தமிழில் கரும் என்று வருகிறது போல கருப்பாக இல்லை. செந்தாமரையில் பளிச்சென்ற பிரகாச அழகு என்றால் கருங்குவளைக்கு குளிர்ந்த பிரகாச அழகு அலாதியாய் இருக்கிறது. பார்த்தாலே கண்ணுக்கு ஜில் என்று இருக்கும். அந்த நீலோத்பலம் காற்றிலே ஆடி ஆடிக்கொண்டு ஓடையின் ஜல துளிகளோடு சேர்ந்து குளிர்ச்சியாக இருக்கும். கருணையில் நனைந்த அம்பாளுடைய இரண்டு கண்களும் ஜலத்தில் நனைந்த நீலோத்பலம் மாதிரி பரமஹித சீதளமாக லோகம் பூராவையும் கடாட்சிப்பதற்காக ஜகத்தின் ஒரு கோடிக்கு மறுகோடி ஆடியபடி இருக்கின்றன. நீலோத்பலம் போல உருவ அமைப்பு, அதே நீல நிறமான விழி, நீளமாக இருப்பதோடு அது மாதிரியே நீளமாகவும் இருப்பது, அதில் உள்ளது போலவே குளிர்ச்சி, இப்படியும் அப்படியும் அசைவது, இத்தனை பொருத்தங்கள். ருஜா ஒளியால். இந்த ஒளி கண்ணை பறிப்பதல்ல, ஹேமாம்புஜத்தின் உடையது போன்றது இல்லை. இது கூசின கண்ணுக்கும் மருந்தாக இருக்கிற குளிர்ந்த நீல ஒளி. நீலோத்பலமான வல இடக்கண் பார்வையைத்தான் பிரார்த்திக்கிறார், ஹேமாம்புஜமான நெற்றிக்கண் உடையதை அல்ல. ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணை திறந்தால் ஏற்படுகிற உத்பாதம் தெரிந்ததுதானே. அம்பாளுக்கும் நெற்றிக்கண் இருந்தாலும் அவள் அதை திறந்த விருத்தாந்தம் எதுவும் இல்லை. வெறும் நீலோத்பலம் என்காமல் தர தளித என்ற அடைமொழி கொடுத்து சொல்லியிருக்கிறார். தளிதம் என்றால் சின்ன வெடிப்பு விட்டு கொண்ட மாதிரி திறந்திருப்பது. இங்கே மலர்ந்த என்று அர்த்தம். நன்றாக கூம்பியுள்ள குவளை மீது சந்திரரட்சுமி பட்டவுடன் கூம்பி இருந்த அதை சட்டென்று ஒரு வேகம் கொடுத்து வெடிக்க வைத்து திறக்கிறது போல இதழ் விரிய ஆரம்பிப்பதால் தளித, தளிதாவுக்கு தர என்று அடைமொழி சேர்த்து மேலும் நகாஸ் பண்ணியிருக்கிறது. தர தளித, தர என்றால் கொஞ்சம் போல சிறிதளவு என்று அர்த்தம். தர தளித என்றால் கொஞ்சம் கொஞ்சம் மலர்ந்த, பூர்ணமாக மலர்ந்த நீலோத்பலத்தின் ஷேப் கண் மாதிரி இருக்காது. மொட்டாக கூம்பி இருக்கும்போதுதான் கண் ஷேப்பில் இருக்கும். முழு மொக்கா என்றால் அப்படியும் இல்லை. கண்களை மூடிக்கொண்டிருந்தால் தான் முழுக்க மொக்கு போல கூம்பிய குவளை போல் இருக்கும். அம்பாள் கண்ணை மூடுவதே இல்லை என்றுதான் பல தடவை சொல்லிவிட்டாரே. அவள் லோகம் பூராவையும் சதாவும் கடாட்சிக்கிறாள் என்கிற போது கண் எப்படி மூடி இருக்கும்? அப்படியானால் முழுக்க திறந்து முழித்து பார்ப்பதாக சொல்லலாமா?
ஊஹும், அதுவும் சரியாய் வராது. முழி முழிக்க தெரிகிற மாதிரி பார்த்தால் அது கருணையாக இருக்காது. கோபத்திலேதான் முழு கண்ணையும் திறந்து முழிப்பது. கருணையிலே இமைகள் கொஞ்சம் மூடியும் கொஞ்சம் திறந்தும் உள்ளே இருக்கிற கண் தெரிந்தும் தெரியாமலும் இருக்க வேண்டும். சாந்தத்தில் அப்படியே முழி உள்ளே சொருகி கொண்டு இழை அத்தனைதான் வெளியில் தெரியும், அல்லது பூராவாக மூடிக்கொண்டிருக்கும். கருணையில் பாதி திறந்து பாதி மூடிக்கொண்டிருக்கும். அம்பாள் பரம கருணையாக திருஷ்டியை செலுத்தும் போது இப்படி கொஞ்சம் மலர்ந்து கொஞ்சம் மலராத நீலோத்பலமாக அவள் கண் இருப்பதைத்தான் தர தளித நீலோத்பல ருஷா என்கிறார். இந்த நிலையில்தான் புஷ்பத்துக்கு சூக்ஷ்ம அழகு ஜாஸ்தி. உள்ளே என்னமோ இருக்கு, அதை காட்ட மாட்டேன், காட்டாமலும் அடியோட விட்டுட மாட்டேன், பாதி காட்டியே இன்னும் என்ன இருக்கோன்னு ஆர்வப்பட பண்ணுவேன் என்று புஷ்பம் இருக்கிற சுவாரஸ்யமான புதிரான நிலை அது. ஒரு கவிதையிலும் கவி இப்படித்தானே கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் சொல்லாமல் விட்டு ரசம் உண்டாக்குகிறான். நீலோத்பல தளங்களை பார்த்தால் அது உள்ளே ஆரம்பிக்கிற இடத்துக்கு போக போக நீலம் குறைந்து வெள்ளையாக தெரியும். நல்ல செந்தாமரையில் கூட தளம் தளமாக விழுந்திருப்பதை எடுத்து பார்த்தால் ஒரு பாதிக்கு கீழ் வெளுக்க ஆரம்பித்து அடியில் சிவப்பே இல்லாமல் தான் இருக்கிறதென்று தெரியும். ஆகையால் சில்க் மாதிரி எண்ணெய் தடவி பாலிஷ் போட்ட மாதிரி நல்ல நீளமாக மாத்திரமே ஒரு நீலோத்பலம் தெரிவது அது கொஞ்சம் மலர்ந்த ஸ்திதியில்தான். நன்றாக மலர்ந்து விட்டால் வெளுப்பு தெரிய ஆரம்பித்துவிடும். அம்பாள் கண் விழியோ பூராவுமே நீலம், அது எங்கேயும் சாயம் போய் வெளுக்கிறதில்லை. இதனாலும் தளித மலர்ந்த என்பதற்கு தர கொஞ்சம் பூரா இல்லை என்று அடைமொழி போட்டது யுக்தமாய் இருக்கிறது. ருச்சா ஒளியினால் காந்தியினால் சிறிதே மலர்ந்த கருங்குவளையின் காந்தியுள்ள உன் தீர்க்கமான திருஷ்டியினால் என்று முதல் வரிக்கு அர்த்தம். தீர்க்க திருஷ்டி தீர்க்க தரிசனம் என்று நாம் சொல்லும்போது டைம் ரொம்ப தூரம் போய் இறந்த காலம் வருங்காலம் எல்லாம் அறிவதை குறிப்பிடுகிறோம். இங்கே ஸ்பேஸில் ரொம்ப தூரம் போய் பிரபஞ்சம் முழுவதையும் அம்பாளின் திருஷ்டி வியாபித்திருப்பதை சொல்கிறார். அடுத்த வரி தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே. முதல் வரியில் த்ரிஷா திராகியஸ்யா தர தளித என்ற ஏகப்பட்ட தகாரம் வந்ததை அனுசரித்து தவீயாம்சம் தீனம் என்று மேலும் இரண்டு தாவை போட்டிருக்கிறார். திராகியஸ்யா தவீயாம்சம் என்ற வார்த்தைகள் ஒரே போல ஒலிக்கின்றன. இதெல்லாம் சொல் நயம், அதைவிட ஆயிரம் மடங்கு உசத்தி பொருள் நயம்தான், பாவம்தான். சிவே மகாமங்கள ரூபிணியே என்று அம்பாளை அழைக்கிறார். தவீயாம்சம் என்றால் வெகு தூரத்தில் இருக்கும் என்று அர்த்தம். திராகியஸ்யா என்றால் அது போலவே இதுவும் கம்பேரிட்டிவ் டிகிரி, மற்ற எல்லாவற்றையும் விட அம்பாளின் திருஷ்டி நீளமானது என்றது போலவே இங்கே மற்ற எல்லாரையும் விட அவளிடமிருந்து வெகு தூரத்தில் இருக்கும் யாரையோ பற்றி சொல்கிறார். யார் அது?
தீனம் ரொம்பவும் தீன நிலையில் உள்ள ஒருத்தரை, தீனன் என்றால் பரம ஏழை, ரொம்பவும் கஷ்டப்படுகிறவன், பரிதாபத்துக்குரியவன், பயந்தவன், ஒன்றுக்கும் உதவாதவன், நீச்சமானவன். தீனனை ஈனனை என்று சேர்த்தே சொல்வார்கள். இத்தனை அர்த்தமும் உண்டு. இப்படிப்பட்ட வார்த்தையை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார். இப்படி மற்ற எல்லாரையும் விட அம்பாளிடமிருந்து தள்ளி எங்கேயோ நின்று கொண்டிருக்கிற தீனனையும் கிருபையா கிருபையால் உன்னுடைய பரம கருணையால் ஸ்னபய முழுக்காட்டி நீராட்டு, அழுக்கு படிந்த தீனனை குளிப்பாட்டி சுத்தம் பண்ணம்மா. எதில் குளிப்பாட்டணும்? ஆற்றிலா குளத்திலா? எதனால் குளிப்பாட்டணும்? வெந்நீரிலா பச்சை ஜலத்திலா? இந்த எதிலும் எதனாலும் இல்லை. திருச்சா பார்வையால், உன் கடாட்ச அமிர்தத்தினால் தான் குளிப்பாட்டணும் தாயே. அந்த கடாட்ச அமிர்தம் ஏதோ துளிப்பட்டால் போதாது, பிரவாகமாக முழுக்கடித்து குளிப்பாட்டணும். முதல் வரியை பார்த்தால் இப்படி பிரார்த்தனை பண்ணவே அவசியமில்லை என்று தோன்றுகிறதே. திராகியஸ்யா என்று சொன்னதிலிருந்து யாரும் கேட்காமலே யாருடைய தகுதியையும் பார்க்காமலே அவளுடைய கடாட்சம் தானாகவே நீண்டு நீண்டு போய் அத்தனை ஜீவராசிகளையும் நனைக்கிறது என்றுதானே ஆயிற்று. அப்புறம் ஸ்னபய கிருபயா என்று இவர் வேறு பிரார்த்திப்பானேன்? பிரார்த்திப்பானேன் என்றால் இந்த தீனன் தான் மற்ற ஜீவராசிகள் மாதிரி இல்லையே, அவர்களை விட அம்பாளுக்கு ரொம்ப தள்ளி இருக்கிறவன் அல்லவா இவன். தவியாம்ச அப்படி இல்லையா? எத்தனை தப்பு பண்ணினவர்களுக்கும் கடாட்சம் கிடைக்கும்படி இடம் கொடுத்து வைத்திருக்கிற பிரபஞ்சத்திலேயே இவன் சேரவில்லை போலிருக்கிறது. இவனை அதற்கு வெளியிலே கடத்தி வைத்திருக்கிறது போலிருக்கிறது. பரம தயாளுவாக இருக்கப்பட்ட அம்பாளாலும் இப்படி பிரஷ்டம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறவன் என்றால் அவன் தோஷம் உள்ளவனாக அல்லவா இருக்க வேண்டும். யார் அது? இங்கேதான் இந்த ஸ்லோகத்துக்கும் ஆச்சாரியாளுடைய கருணா ஹிருதயத்துக்கும் வினய குணத்துக்கும் உயிர் நிலையாக இருக்கிற வார்த்தை வருகிறது. மாமபி, மாம் அபி, மாம் என்னை, அபி கூட, என்னையும் கூட. மற்ற எல்லாரையும் விட அம்பாளிடமிருந்து தள்ளி நிற்கிற பரம தீனன் வேறு யாரோ இல்லை, தானேதான் என்கிறார். அம்பாளும் ஈஸ்வரனும் எப்படி வேறு வேறு இல்லையோ அப்படி இந்த இரண்டு பேரோடும் வேறாக இல்லாதவர் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத்பாத ஆச்சாரியாள். அவரை ஸ்மரித்த மாத்திரத்தில் எந்த தோஷமும் ஓடி போய்விடும். தீனமாக ஹீனமாக இருக்கிற நம் எல்லாரையும் கூட நீயும் பரமாத்மாதானப்பா என்ற அத்வைதத்தை கொடுத்து உற்சாகப்படுத்தி எழுப்பின பதித பாவனர் அவர். அப்படிப்பட்டவர்தான் இங்கே தம்மையே மற்ற எல்லாரையும் விட அம்பாளுக்கு தூரத்தில் பகிஷ்காரம் பண்ணி வைத்திருக்கும் பரம தீனனாக சொல்லிக் கொள்கிறார்.
தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாம் அபி சிவே. எட்டா தொலைவிலே நிற்கிற தீனனான என்னையும் கூட உன் கடாட்ச தீர்த்தத்தால் முழுக்காட்டு அம்மா என்கிறார். என்னை மாம் மட்டுமில்லை, என்னையும் மாம் அபி என்று அபி போட்டு தம்மை எளிமையான எல்லாரையும் எல்லாவற்றையும் விட எளிமையாக ஆக்கி கொண்டு விடுகிறார். என்னையும் கூட கடாட்சி என்றால் உன் கடாட்சம் கிடைக்கிற யோகியதை அறவே இல்லாததனால் தானே கருணாமூர்த்தியான நீயே என்னை உன் தீர்க்கமான பார்வை படுகிற எல்லையையும் தாண்டி நிறுத்தி வைத்திருக்கிறாய். இப்படிப்பட்ட என்னையும் கூட என்று அர்த்தம். திராகியசான அவளுடைய திருஷ்டியை அம்பாள் மனசு வைத்தால் இன்னமும் நீட்ட முடியும். அவளால் முடியாதது என்று எதுவுமே இல்லை அல்லவா? அதனால் அப்படி பண்ணி என்னையும் கூட ஏதோ லேசாக பார்ப்பது என்றில்லாமல் அப்படியே திருஷ்டி வருஷமாக பொழிந்து ஸ்நானமே பண்ணி வையம்மா என்று பரம எளியவராக பிரார்த்திக்கிறார். சிவசக்திகளின் அவதாரமாக இருந்து கொண்டு அந்த அவதாரத்திலேயும் ராஜா பிரபு என்று இல்லாமல் அதற்கும் மேம்பட்டு ஜெகதாச்சாரியாளாகவே இருந்து கொண்டு அனுபவத்திலே ரொம்பவும் உசந்த நிலையில் சதாவும் இருந்து கொண்டு வெளிக்காரியத்திலும் ஒரு தனி மனுஷர் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள் எப்படி இத்தனை சாதித்தார் என்று இன்றைக்கும் நாம் பிரமிக்கும்படியாக லோகோத்தாரணம் பண்ணிக்கொண்டு தன் தலையை வெட்ட வந்த காபாலிகன் உள்பட எல்லாரிடமும் கருணையே பொழிந்து கொண்டு இருந்த ஆச்சாரியாள் ஏன் இப்படி சொல்கிறார்? முன்னையே சொன்னேன், நாம் சொல்ல வேண்டியதைத்தான் அவர் சொல்கிறார். நாம் தான் மகா பாவங்களை பண்ணிவிட்டு அம்பாளின் கடாட்ச ஆனந்த ராஜ்யத்துக்கு எங்கேயோ தள்ளி கிடக்கிறோம். அதனால் நாம் தான் இந்த மாதிரி பிரார்த்தித்து சொல்ல வேண்டும். ஆனால் நமக்கோ சொல்ல தெரியவில்லை. அதனால் இப்படி சொல்லவே வேண்டாதவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஜீசஸ் நம் பாபத்தை எல்லாம் தாமே வாங்கி கொண்டு சிலுவையில் அறைப்பட்டார் என்கிறார்கள். ஆச்சாரியால் நம் தோஷத்தை எல்லாம் தம்மேல் சுமத்தி கொண்டு அம்பாளிடம் என்னையும் உன் கடாட்ச பிரவாகத்திலே மூழ்கச் செய் என்கிறார். பாபத்துக்கு மருந்தான கடாட்ச அமிர்தத்தையும் கொடுத்து சரி பண்ணி விடுகிறார். கடாட்ச அமிர்தத்தை அவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறபடி நாம் கேட்டால் அம்பாள் கொடுத்து விடுவாள். கொடுக்காமல் இருக்க அவளால் முடியாது. ஏனென்றால் அவள்தானே அவர் வாக்கை அப்படி தூண்டிவிட்டதே. முன்னே அம்பாளின் கண்களில் நவரசமும் வெளியாவதை சொல்லும்போது எப்போதும் எல்லோருக்காகவும் பிரார்த்திக்கும் ஆச்சாரியாள் அம்பாளுடைய கண்களின் கருணாரசத்தை சொல்கிற போது மட்டும் நக எங்களுக்கு என்காமல் மயி எனக்கு என்று சொன்னது நமக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்ததல்லவா? அதற்கு ஆன்சர் இங்கே ஸ்பஷ்டமாக வருகிறது.
அங்கே வந்த காருண்ய கடாட்சம்தான் இந்த ஸ்லோகம் முழுவதற்கும் சப்ஜெக்ட். இங்கே என்ன தெரிகிறது? தன்னாலேயே திராகியசாக இருக்கிற அவளுடைய அருள் பார்வை யாரும் பிரார்த்திக்காமலே சகலரையும் சென்றடைகிறது. அதனால் அதை கொடு என்று எவரும் வேண்ட வேண்டியதில்லை. மற்ற எல்லாரையும் விட தீனனாக தள்ளி வைத்திருந்த தாம் ஒருவர்தான் அதை வேண்டி பெற்ற நிலையில் இருப்பது என்று ஆச்சாரியால் அதி வினயமாக அபிப்பிராயப்பட்டிருக்கிறார். அதனால் தான் அங்கேயும் மயி எனக்கு என்று போட்டிருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய சம்பிரதாயக்காரர்கள், துவைத பாவ பக்தி சம்பிரதாயஸ்தர்கள் அத்தனை பேருமே நைச்சிய பாவத்தை மிகவும் வற்புறுத்தி சொல்வார்கள். அத்வைதத்தில் ஜீவனும் பிரம்மமும் ஒன்று என்று முரசு கொட்டின பகவத்பாதாள் பக்தராக நிற்கிற போது நைச்சியத்தில் வினயத்தில் அந்த எல்லாரையும் மிஞ்சி விடுகிறார். எல்லாருக்கும் தள்ளி நிற்கும் எனக்கும் கூட உன் கடாட்ச ஸ்நானத்தை செய்து வையம்மா என்கிறார். அம்பாள் உடனே, அது சரி, நீயே தான் சொல்லிவிட்டாயே, தானாகவே நான் லோகம் முழுவதையும் கடாட்சிக்கிறேன், அப்படி இருந்தும் அடியோடு யோக்கியதை இல்லை என்றுதான் உன்னை தவீயாம்சமாக தள்ளி வைத்து விட்டேன் என்று, அப்புறம் ஏன் பிரார்த்திக்கிறாய் என்று கேட்டுவிட்டால் என்ன பதில் சொல்வது? இவரிடமிருந்து சாதுரியமான பதில் வரவழைக்கணும், அழகான கவிதை வரவழைக்கணும் என்றே அவள் பொய்க்கோசரம் அப்படி கிண்டல் பண்ணினால் இதற்கு பதில் பின்பாதியில் தருகிறார். அனேன அயம் தன்யோ பவதி ந சதே ஹானீஹ யதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகரஹ. யோக்கியதை இல்லை, கேட்கக்கூடாதுதான், இது நீதி சாஸ்திரப்படி சரி. ஆனால் கலப்படம் இல்லாத சுத்த அன்புக்கு நீதி அநீதிகள் ஏது? நியாய அநியாயங்களை பார்க்காமல் தகுதியை கொஞ்சம் கூட நினைக்காமல் சகலரிடமும் சமமாக அன்பு பாராட்டி சகலருக்கும் நல்லதையே செய்கிற வஸ்துக்களும் இருக்கின்றனவே. கீதையிலே இப்படி எல்லாரையும் ஒரு போல பாவிக்கிற சம தரிசனத்தை தானே ஞானி லட்சணமாக சொல்லியிருக்கிறது. இப்படி பல பேர் இருந்திருக்கிறார்களே, பல வஸ்துக்கள் இருக்கின்றனவே. குறிப்பாக திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஹிமகரஹ, சந்திரன் இருக்கிறது. அம்பாள் சம்பந்தமாக சந்திரனை பற்றி பேசுகிற போதெல்லாம் அநேகமாக அது ஜில் என்று பனியை கொட்டுவதை நினைத்து ஹிமகர என்ற பெயரையே ஆச்சாரியால் சொல்வார். அந்த ஹிமகரன் பூர்ணமாக பிரகாசிக்கிறான். தன்னுடைய தாவல்யமான பரிசுத்த நிலவு எந்த இடத்தில் விழ வேண்டும், இன்ன இடத்தில் கூடாது, இத்தனை உயர்ந்த இந்த சந்திரிகையை தரம் பார்த்து தகுதி பார்த்து சில இடங்களில்தான் பொழியலாம் என்று அவன் கொஞ்சமாவது நினைக்கிறானா? கொஞ்சம் கூட வித்தியாசப்படுத்துவது இல்லாமல் நிலாவை தஞ்சாவூர் கோபுரத்திலும் மகாபலிபுரத்து சிற்பங்களின் மேலும் தான் கொட்டுகிறான், சேரியிலும் சுடுகாட்டிலும் தான் கொட்டுகிறான். வனேவா காட்டிலானாலும் ஹர்மியேவா ராஜகிருகத்தின் உப்பரிகையில் நிலா மாடத்திலானாலும் இரண்டு இடத்திலும் கொஞ்சம் கூட பேதமில்லாமல் சந்திரிகையை பொழிகிறான். சமகர நிபாதக கிரணங்களை சமமாக பொழிகிறான். அவன் நிலாமுற்றம் என்றே சக்கரவர்த்தி சலவைக்கல்லில் மழ மழவென்று கட்டி வைத்திருக்கிறார் என்பதற்காக அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிலவை பொழிகிறானா? அல்லது காட்டிலே ஏதோ கள்ளி புதர் முள்ளும் கல்லுமாய் இருக்கிறது என்பதற்காக அங்கே நிலாவை கொஞ்சம் சுருக்கி கொண்டு விடுகிறானா? சந்திரனுக்குள்ள அந்த சமபாவம் உன் திருஷ்டிக்கு இருக்க முடியாதா என்ன? அதனால் அடியோடு லாயக்கில்லாதவன் தான் நான் என்றாலும் என்னையும் ஒரு சப்பாத்தி கள்ளியை சந்திரன் நிலவிலே முழுக்குவது போல உன் கடாட்ச தீர்த்தத்தால் முழுக்கம்மா. யோக்கியதை இல்லாவிட்டால் எப்படி பிரார்த்திக்கலாம் என்று அவள் கேட்டதற்கு ரிப்ளை பண்ணியாயிற்று. யோக்கியதையே பார்க்கப்படாது, சம திருஷ்டியாக போமா என்று. இன்னொரு கேள்வி ரொம்ப வினோதமாக அம்பாள் கேட்கிறாள் போலிருக்கிறது. ரொம்பவும் தோஷியான ஒருத்தனை பார்ப்பதனால் கடாட்சத்துக்கே தோஷம் வந்துவிட்டால் என்ன பண்ணுவேன்? சரியில்லாதவர் மேல் படுவதால் திருஷ்டிக்கு என்ன சிரமம், என்ன ஹானி? கண் வலி ஒட்டுவாரொட்டியாக வருகிறது போல வந்து சேருமோ? ஆச்சாரியால் பதில் சொல்கிறார். நசதே ஹானிரியதா, ந ச தே ஹானி இயதா. இயதா இதனால், தே உனக்கு, ச போட்டதால் உனக்கும் என்று அர்த்தம். ஹானி ஹானி ந இல்லை, பரமதோஷியான என்னை பார்ப்பதால் உனக்கும் ஒரு ஹானியும் வராது. இதில் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. உன் பார்வை ஆப்ஜெக்டால், அதனால் பார்க்கப்படும் வஸ்துவால் பாதிக்கப்படாது. இப்படி சப்ஜெக்டை ஆப்ஜெக்ட் பாதிக்காமல் இருப்பதுண்டா என்றால், இப்போது சொன்னேனே அந்த சந்திர திருஷ்டாந்தமே இதற்கும் போதும். நிலா காட்டிலே விழுந்ததால் சந்திரனுக்கு முள் குத்திற்றா, கல் சிராய்த்ததா என்ன? இல்லை. நிலா மாடத்தில் ஹம்ச தூளிகா மஞ்சத்தில் விழுந்ததே, அப்போது சந்திரனுக்கு ஏதாவது வழவழவென்று மெத்தென்று சௌக்கியம் உண்டாச்சா? நிலாவையே ஆப்ஜெக்ட் ஒரு விதத்திலும் அஃபெக்ட் பண்ணுவதில்லை என்றால் சந்திரமௌலீஸ்வரியான உன் கருணா கடாட்சத்தை மட்டும் ஒரு ஆப்ஜெக்ட் லாயக்கில்லாதது என்பதால் பாதித்து விடுமா என்ன? நான் தோஷியாகவே இருந்துவிட்டு போகிறேன், அதனால் என்ன? அது எப்படி உன் கடாட்சத்தை பாதிக்கும்? ந ச தே ஹானிரியதா, இதனால் உனக்கும் குறைவில்லை. அதென்ன உனக்கும் என்று உம் போட்டு சொன்னது? உனக்கும் என்று சொன்னால் இந்த மாதிரி இன்னொன்று எனக்கும் என்று வர வேண்டும். அது என்ன? அனேன அயம் தன்யோ பவதி, உன் கடாட்ச ஸ்நானம் கிடைப்பதால் நானும் தன்யனாகிறேன், அதாவது எனக்கும் பெரிய லாபம் செல்வம் கிடைக்கிறது என்று ஆச்சாரியால் பதில் சொல்கிறார். நான் முன்னே பின்னே மாற்றி சொல்கிறேன். ஆச்சாரியால் முதலில் சொல்வது அவளின் கடாட்சத்தால் நான் தன்யனாகிறேன் என்பது, அப்புறம்தான் இதனால் உனக்கும் ஹானி இல்லை என்கிறார்.
அனேன இதனால் முதல் இரண்டு வரியில் சொன்னபடி கடாட்சத்தில் நீராட்டுவிப்பதால் அயம் இவன் நான் என்று சொல்வதற்கு பதில் இவன் என்கிறார். தன்னையே கொஞ்சம் பிரித்து வைத்து இந்த கட்டை என்று சொல்வது போல சொல்கிறார். தன்ய தன்யனாக தனம் உள்ளவன் தன்யன். அம்பாளின் கடாட்சத்தால் அருட்செல்வம் என்ற தனம் கிடைக்கிறது. அதற்கு மேல் பெரிய செல்வம் இல்லை. பவதி ஆகிறான், அதாவது ஆகிறேன். உன் கடாட்சத்துக்கு பாத்திரமாவதால் நான் தன்யனாக பாக்கியசாலியாக ஆகிறேன். அதனால் ரொம்ப தள்ளுபடியான என் மீதும் கடைக்கண்ணை செலுத்த வேண்டும். கருணா கடாட்சம் பட்ட மாத்திரத்தில் தோஷம் பாபம் பறந்து போகிறது. ஜன்மம் சபலமாகிறது. ஆனந்த சமுத்திரமே கிடைக்கிறது. உனக்கு ஹானி இல்லை, நஷ்டம் இல்லை என்பது மட்டுமில்லை, எனக்கும் பரம லாபம் சித்திக்கிறது. எந்த யோக்கியதை இல்லை என்று தள்ளி வைத்தாயோ அதற்கும் அதிகமாக உன் திருஷ்டி விசேஷத்தாலேயே ஏற்பட்டு விடுகிறது. ஒன்றும் இல்லாத தீனனாக தரித்திரனாக இருந்தவன் எல்லாமுமான உன்னையே பெற்ற தன்யனாக தனிகனாக ஆகிறேன். நாம் எல்லாரும் அந்த தனத்தை பெறுவதற்காகத்தான் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்திருக்கிறார். இதை சொல்லி உருகி பிரார்த்தித்து விட்டால் எத்தனை யோக்கியதை இல்லாதவரையும் அம்பாள் கடாட்சிப்பாள். நிலாவை போலவும் நீலோத்பலம் போலவும் குளிர்ந்த அவளுடைய கடாட்சம் நம்மையும் கை தூக்கிவிடும். நம்மை பலவிதமாக அலங்காரம் பண்ணிக்கொண்டு சந்தோஷப்படுகிறோம். வெளி அலங்காரம் மட்டும் இல்லை, படிப்பு, பதவி, பணம், புகழ் என்று நாம் தேடி போவதெல்லாமும் அலங்காரம்தான். இந்த எல்லா அலங்காரங்களையும் விட பெரிய அலங்காரம் அம்பாள் கடாட்சத்துக்கு பாத்திரமாவதுதான். அந்த கடாட்சம் பட்டுவிட்டால் அதை விட பெரிய நகை, ஆபரணம், அலங்காரம் இல்லை. மற்றதெல்லாம் அலங்காரமே இல்லை என்ற ஞானத்தை தரும் அலங்காரம் இது. இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் அம்பாளிடம் எல்லாவற்றையும் சமமாக பாரு என்று சொல்லி சமகர நிபாதோ ஹிமகரஹ என்று முடித்திருக்கிறார் அல்லவா? இந்த சம தர்சனத்தை, சகலத்தையும் ஒன்றாக பார்க்கிற பாவத்தை, அதாவது சகலத்தையும் ஒன்றேயான பிரம்மமாக பார்க்கிற அத்வைத பாவத்தையே அவளுடைய கடாட்சந்தான் தருகிறது என்று மூகர் ஸ்துதித்திருக்கிறார். ஆர்யா சதகத்தில் நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தில். ஆச்சாரியாளுடைய இந்த ஸ்லோகத்தையே மனசில் நினைத்து கொண்டார் போல இதிலே வருகிற மாட மாளிகை காடு இரண்டையும் பற்றி அதிலேயும் மூகர் சொல்கிறார். ஆச்சாரியால் வனம் என்கிற காட்டை மூகர் விபினம் என்றும், இவர் ஹர்மியம் என்கிற மாளிகையை அவர் பவனம் என்றும் சொல்லி அம்பாள் கடாட்சம் பெற்ற ஒருவன் இந்த இரண்டையும் சமமாக கருதுவான் என்கிறார். அதாவது மனுஷர்களை போட்டு வதைக்கிற காமம், குரோதம், பயம் என்ற மூன்றில் காடு என்றால் பயமாகத்தானே இருக்கிறது. அந்த பயம் அம்பாள் கடாட்சத்தால் போய்விடுவதை சொல்கிறார். காடும் அந்த கடாட்சம் பெற்றவனுக்கு வீடாகிறதாம். அப்புறம் சத்ருவும் மித்ரனும் அவனுக்கு சமமாகி விடுகிறார் என்கிறார். அதாவது சத்ரு என்பவரிடம் உள்ள குரோதம் போய்விடுகிறது. மூன்றாவதாக அவனுக்கு ஓட்டாஞ்சல்லியும் யுவதியின் உதடும் சமமாகி விடுகிறது என்று சொல்லி காமம் போய்விடுவதையும் தெரிவிக்கிறார்.
கடாட்ச ஸ்நானம் இந்த மூன்று அழுக்கையும் அலம்பி அத்வைத சமத்துவத்தையே கொடுத்து விடுகிறது. அந்த அத்வைதம் என்ற தனத்தை பெற்ற தன்யனைத்தான் ஆச்சாரியாலும் குறிப்பிடுகிறார். இதையெல்லாம் நன்றாக நினைத்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி பிரார்த்திக்க வேண்டும். ஸ்ரீசரணர்கள் பதம் பதமாக உணர்வில் ஊறி இதை சொல்கிறார்கள். த்ரிஷா திராகீயஸ்யா தரதளித நீலோத்பலருஷா தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகரஹ.